மானிடன் தன்னோட வாழ்க்கையில பல கேள்விகளுக்கு பதில் தெரியாமலேயே வாழ்ந்துட்டு இருக்கான். அதுல முக்கியமான ஒண்ணுதான் மரணம். இத்தனை விஞ்ஞான வளர்ச்சிக்கு அப்புறமாவும் மரணத்துக்கு அப்புறமா என்ன நடக்குது அப்படிங்கிறது விடை தெரியாத ஒரு கேள்வியாவே இருக்கு. இதனாலேயே இறப்புனாலே நம்மளுக்கு ஒரு அச்சம், மனசுல ஒரு வித பயம். அதுதான் நம்மோட முடிவா, இல்ல அதுக்கப்புறமாவும் இன்னொரு பிறப்பு அல்லது ஒரு வாசல் காத்திருக்கா? இது விடை காண முடியாத ஒரு கேள்வி. இறப்பிற்கு பின் நடப்பது என்ன? இந்த கேள்விக்கு ஆளாளுக்கு ஒவ்வொன்றா பதில் சொன்னாலும் சொல்லறவங்களே அதை நிரூபிக்க முடியாம திண்டாடுறதுனால இப்படித்தான் நடக்குன்னு ஆணித்தரமா நம்புறதுக்கும் நம்மோட மனசு மறுக்குது. இறப்புக்கு அப்புறமா என்ன நடக்கும், எது நடக்கும், அதுக்கப்புறமும் ஏதாச்சும் நமக்குன்னு வாழ்க்கை இருக்கா இப்படிங்கிற குறுகுறுப்பு எல்லாரோட மனசுலும் இருக்குதுங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இறப்புக்கு அப்புறமா நம்மளோட உயிருக்கு என்னவாகும்? அது எங்க போகுது? சொர்க்கத்துக்கா இல்ல நரகத்துக்கா? யமகிங்கர்கள் வந்து உயிரை அழைச்சிட்டு போவாங்களா? நம்ம செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப யம தர்மன் நம்மளுக்கு தண்டனை தருவாரா? இப்படிப்பட்ட குழப்பங்கள் நம்மளுக்கு நிறையவே இருக்கு. அறிவியலே விடை சொல்ல திணற மரணத்திற்கு பின் என்னங்கிற கேள்விக்கு இந்து மதம் விளக்கமாவே பதில் தருது. உடலை விட்டு பிரிந்து உயிரடைகிற நிலைகள் என்ன? அது எப்படியெல்லாம் பயணப்பட்டு நரகலோகத்தை அடையுது? உயிர் ஆவியா அலையிறதுக்கு என்ன காரணம்? ஆவியா அலையிற உயிர் எதுக்காக மற்றவங்களுக்கு துன்பத்தை தருது? அகால மரணம் எதனால ஏற்படுது? மறு ஜென்மங்கிறது உண்டா? இந்த மாதிரியான பல கேள்விகளுக்கான பதில் கருட புராணத்துல இருக்கு. அதெல்லாம் சரிதான், கருட புராணத்துல சொல்லி இருக்கிறதெல்லாம் உண்மைதானே யாராச்சுனாலையும் கன்ஃபார்ம் பண்ண முடியுமா? இங்க பிரச்சனை என்னன்னா, இறந்த ஒருத்தரே திரும்பி வந்து இப்படித்தான் இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது. அதானே, செத்து செத்து விளையாடுற ஆள் இங்க யாராச்சும் இருக்காங்களா அப்படி கன்ஃபார்ம் பண்றதுக்கு அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கிறப்பவே, அட ஆமாங்க கொஞ்சம் பேர் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பதில் வரப்ப நம்மளுக்கு எப்படி இருக்கும்? ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷத்துல இங்கிலாந்துல ஒரு பேஷண்ட்டை ஐசியூக்கு கொண்டு போனாங்க. பேஷண்ட்டை பார்த்துட்டு இருக்கிறப்பவே அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. ஒரு வழியா அவரை காப்பாத்திட்டாங்க. பழச்சதுக்கு அப்புறமா அவர் என்ன சொன்னாருன்னா, என் உடம்புல இருந்து நான் வெளியே வந்தேன், ரூம்ல ஒரு ஓரமா நின்று எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னு வேடிக்கை பார்த்தேன். ஒரு வழுக்கத்தலை டாக்டரோ ஒரு நர்ஸோ எனக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னு ஞாபகம் வந்ததுக்கு அப்புறமா அங்க நடந்த எல்லாத்தையும் படத்துல பார்த்தது மாதிரி அவர் சொன்னாரு. ஆனா அது வரைக்கும் அவங்கள இவர் நேர்ல பார்த்தது கூட இல்லை.
இதே மாதிரியான ஒரு சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது வருஷத்துல அமெரிக்காவில் நடந்திருக்கு. ஒரு பொண்ணுக்கு மாரடைப்பு வந்துச்சு. செத்தவங்களை உயிர்ப்பிக்கிற முயற்சியில டாக்டர்கள் இருந்தப்ப என்ன நடந்ததுன்னு அந்த பொண்ணு சொல்லுறாங்க. நான் அப்படியே அலாக்கா என் உடம்புல இருந்து மேலே போயிட்டே இருந்தேன். பார்த்தா ஹாஸ்பிட்டல் மாடியையும் தாண்டி மேலே போயிட்டே இருக்க. மூணாவது மாடி ஜன்னல் தாவாரத்துல ஒரு டென்னிஸ் ஷூ கிடக்கு அப்படின்னு சொன்னாங்க. போய் பார்த்தா அவங்க சொன்ன அதே பொசிஷன்ல அதே இடத்துல அந்த ஷூ கிடந்துச்சு. இத்தனைக்கும் அவங்க அந்த மருத்துவமனைக்கு மொத முறையா வந்திருக்காங்க, அதுவும் நினைவிழந்த நிலையில. இறந்து போயிட்டு தான் கருதப்பட்ட ஒருத்தர் தகனம் செய்யறதுக்கு முன்னாடி எழுந்து வந்த அதிசயம் உறவினர்களை ஆச்சரியப்படுத்துச்சு அப்படின்னு நாமளும் லோக்கல் நியூஸ்ல எப்பவாச்சும் கேள்விப்பட்டிருப்போம். அப்படி நம்ம ஊர்ல இறந்து போய் எழுந்து வந்த ஒருத்தருக்கு ஏற்பட்ட அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னா, இறக்குற நிலைமையில அவர் இறந்து விட்டதா டாக்டர் சொல்றதா அவர் காதாலேயே கேட்கிறாரு. அதுக்கப்புறமா ஒரு சத்தம் இல்லை ஒரு குரல் கேட்குது. அப்புறம் ஒரு இருட்டு சுரங்கப்பாதை மாதிரியான ஒன்று புலப்படுது. அவரால் தன்னோட உடல் அந்த சுரங்கப்பாதையில போகிறத பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் முன்னால இறந்த நிறைய பேரை அவர் சந்திக்கிறாரு. ஒரு ஒளி சக்தி அவரோட வாழ்க்கையில நடந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் படம் பிடிச்சு காட்டுது. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு தடை அவர் வந்த இடத்துக்கே திரும்பி போகணும்னு காட்டுது. அப்புறம் அவர் தன்னோட உடலுக்கே திரும்பி வந்து மறுபடியும் உயிர் பெற்றாரு. மாரடைப்பு வந்து பிழைச்ச நூத்தி ஒரு நோயாளிகள் கிட்ட நியூயார்க்ல ஒரு ஆராய்ச்சி நடத்தப்பட்டிருக்கு. இவங்க கிட்டத்தட்ட மரணத்துக்கு பக்கத்திலேயே போயிட்டு வந்தவங்க. இவங்கள பாதி பேருக்கு அந்த நேரத்துல எப்படி இருந்திருக்குன்னா, பயம், விலங்குகள் அல்லது செடி கொடிகளை பார்க்கறது, பிரகாசமான வெளிச்சம், வன்முறை மற்றும் தண்டனைகள், அவங்க வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம் மறுபடியும் நடக்கிறது, குடும்பத்தினரை பார்க்கறது, இறந்ததுக்கு அப்புறமா என்ன நடந்ததுங்கிறத ஓரமா நின்று பார்க்கறது, இப்படிப்பட்ட அனுபவங்கள் கிடைச்சிருக்கு. இந்த தகவல்களை எல்லாம் அப்படியே வச்சுக்கிட்டு பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லப்பட்ட கருட புராணம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தா அதோட உண்மைத்தன்மை என்னங்கிறது நம்மளுக்கு புரியும். கருட புராணத்துல பிறப்பு, இறப்பு, தானம், தருமம், தவம், சடங்குகள், சொர்க்கம், நரகம், மறுபிறப்புன்னு மனித வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விவரங்களுமே சொல்லப்பட்டிருக்கு. கருட புராணத்துல ஒவ்வொரு மனிதரும் செய்யற பாவங்களும் அதுக்கான தண்டனைகளும் கூறப்பட்டிருக்கு. ஆனா செஞ்ச பாவங்களுக்கான தண்டனைகள்ல இருந்து தப்புறதுக்கான வழிவகைகளும் கூறப்பட்டிருக்கு. பாவம் செய்யறதை விட பாவம்னு தெரிஞ்சும் செய்யறது, திட்டமிட்டு செய்யறது, தொடர்ந்து செய்யறது, இதெல்லாம் தான் மகா பாவங்களா கருதப்படுது. தான் செஞ்சது பாவம்னு பாவம் செஞ்சவங்க உணர்ந்து வருந்துனாங்கனாவே செஞ்ச பாவத்துல பெரும் பகுதி கழிஞ்சிடும். தான் செஞ்சது பாவம் இல்லைன்னு நினைக்கிறதும் வாதிடுறதும் பாவத்திலிருந்து நீங்க முடியாத தன்மையை உண்டு பண்ணும்.
இன்னைக்கு அதைத்தான் நிறைய பேர் செய்யறாங்க. செஞ்ச பாவத்தை உணர்ந்து திருந்தாம எத்தனை பரிகாரங்கள் செஞ்சாலும் அது பயனை தராது. பரலோகத்துல யமதர்மராஜன் கிட்ட பொய் சொல்ல முடியாது, சிபாரிசு கடிதம் செல்லுபடியாகாது. நாம செஞ்ச பாவ புண்ணியங்கள் தான் முன்னால வந்து நிற்கும். சேர்த்து வச்ச பணமோ நகை நட்டோ கார் பங்களாவோ மனைவி மக்களோ யாருமே உதவ முடியாது. அவைகளெல்லாம் இந்த பூலோகத்தோடு சரி. பூலோகத்துல மரணம் அடைஞ்சவங்களை எடுத்துட்டு போகிறத பார்த்த கருடன் நாராயணன் கிட்ட, பரந்தாமா, மரணம் அடைஞ்சவங்களை எடுத்துட்டு போகிறத பார்த்தப்ப எனக்குள்ள பல்வேறு சந்தேகங்கள் முளைச்சுது. அதை பத்தி உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் நான் இங்க வந்திருக்கேன். பகவானே, இந்த உலகத்துல பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நிகழ்ந்துட்டு இருக்கு. மனிதர்கள் இந்த உலகத்துல பிறந்து வாழ்ந்து வாழ்க்கையுடைய அனுபவங்களை எல்லாம் பெற்று கடைசியா மரணமடையறாங்க. அவங்கள சில உயிர்கள் சொர்க்கத்துக்கு போகிறதாகவோ, சில உயிர்கள் மரணத்துக்கு அப்புறமா யமதர்மனுடைய விசாரணை மற்றும் தண்டனைகளுக்கு அப்புறமா வேறு ஒரு உடலை அடைவதாகவோ, மற்றும் சில உயிர்கள் நரகத்துக்கு போவதாகவும், சில உயிர்கள் பிசாசுகளா அலைந்து திரிவதாகவும் சொல்லுறாங்க. இதுல எது உண்மை? மரணத்துக்கு அப்புறமா மனித உயிர்கள் சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் போக வேண்டிய காரணம் என்ன? மனிதன் உலகத்துல வாழற காலத்துல தீராத நோய்கள் உண்டாவதன் காரணம் என்ன? பிசாசு ஜென்மங்கள் எதனால தோன்றுது? அவை எப்போது தீரும்? உயிர்கள் மரணத்துக்கு அப்புறமா மீண்டும் இந்த உலகத்துல பிறவாதபடி முக்தி பெற்று அடையிற பாக்கியம் எப்ப கிடைக்கும் அப்படின்னு கேட்டாரு. கருடா, நீ நல்ல கேள்விகளை கேட்ட. நீ கேட்டவை அனைத்துமே உலகினருக்கு புரியாத ரகசியங்கள். அதை நான் இப்ப உனக்கு சொல்லறேன், கவனமா கேளு அப்படின்னு சொல்லி ஸ்ரீமத் நாராயணன் கருடனுக்கு சொன்ன கருத்துகள் தான் கருட புராணம்னு அழைக்கப்படுது. இந்த புராணம் படிச்சு பயப்படுறதுக்காக இல்லை, நம்மளோட மனசை பக்குவப்படுத்திக்கிறதுக்காகத்தான். சரி, கருட புராணத்தை விரிவா பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த புராணம் நமக்கு கிடைக்கிறதுக்கு காரணமா இருந்த கருடனோட வரலாற்றை பார்த்துடலாம். கருடனோட வரலாற்றை நம்ம அடுத்த பதிவுல பார்க்கலாம்.